உங்கள் ஆதரவிற்கு நன்றி. Warriors of the Diamond Heart கதாபுத்தகத்தின் முதல் பருவத்தை முழுமையாக படிக்க அமேசான் கிண்டிலில் வெறும் இரண்டு டாலருக்கு வாங்கி படியுங்கள். இது தொடர்பான இணைப்பு விவரணையில் உள்ளது. மன்னீஷ் மீடியாவை பின்தொடரவும். புதிய வீடியோக்களுக்கு அறிவிப்புகளை பெற பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோவின் உள்ளடக்கம் மன்னீஷ் மீடியாவிற்கு சொந்தமானது. இந்த உள்ளடக்கத்தை அனுமதியின்றி பயன்படுத்துதல், நகல் எடுத்தல் அல்லது பகிர்வது தடை செய்யப்பட்டுள்ளது. பருவம் ஒன்று. லைராவின் சாகசம். அத்தியாயம் ஒன்று. பரலோக பரிசு. பிரபஞ்சத்தின் தொலைதூர மூலையில் இருண்ட மந்திரவாதியான கிராக்ஸுக்கும் ஸ்டார் கார்டியன் ஆர்கியோனுக்கும் இடையே ஒரு புகழ்பெற்ற போர் மூண்டது. பிரபஞ்சத்தின் நல்லிணக்கத்தை பாதுகாக்க ஆர்கியோன் போராடியதால் அவர்களின் போர் பிரபஞ்சத்தை உலுக்கியது. ஆனால் கிராக்ஸின் சக்தி மிகவும் அதிகமாக இருந்ததால் ஆர்கியோன் கிராக்ஸின் முன்பு மண்டியிட்டார். ஆர்கியோனை கொல்ல கிராக்ஸ் தனது வாளை உயர்த்திய போது ஆர்கியோன் ஒரு சாபத்தை பேசினார்.
கிராக்ஸ், நீங்கள் என்னை தோற்கடித்திருக்கலாம். நான் பூமிக்கு செய்த என் பாவத்திற்கான தண்டனையாக இதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நீங்கள் பூமியில் ஒருபோதும் கால் வைக்க மாட்டீர்கள். உங்கள் ஆற விரட்டப்படும். நீங்கள் நுழைந்தால் உங்கள் சக்திகள் அழிக்கப்படும். நீங்கள் மனிதனாக மாறுவீர்கள்.
அவரது இறுதி மூச்சுடன் ஆர்கியோன் பிரபஞ்சத்தில் மறைந்தார். அவரது ஆன்மா கடந்துவிட்டது. அவருடைய ஒளி ஓசோன் படலமாக பூமியைச் சுற்றி நின்று பூமியை காப்பாற்றுகிறது. ஆர்கியோனின் மனைவியும் நட்சத்திர ராணியுமான ராணி ஏத்ரா தனது கணவரின் தோல்வியை உணர்ந்தார். கிராக்ஸின் வீரர்கள் தனக்காகவும் தங்கள் குழந்தைக்காகவும் வருவார்கள் என்பது அவளுக்குத் தெரியும். எனவே அவள் தனது சக்தியை ஒரு வைர இதயத்திற்கு மாற்றி அவர்களின் பெண் குழந்தைக்குள் வைத்து நட்சத்திர பாதை வழியாக பூமிக்கு அனுப்பினார். பின்னர் கடுமையான உறுதியுடன் ராணி ஏத்ரா அருகிலுள்ள கருந்துளைக்குள் குதித்தார். அங்கு கிராக்ஸ், ஒளி அல்லது பிரபஞ்சத்தில் உள்ள எந்த பொருளும் கூட அவளை பின்தொடர முடியாது. கருந்துளை என்பது மிகுந்த ஈர்ப்பு விசை கொண்ட விண்வெளியில் உள்ள ஒரு பகுதி. வெளிச்சம் கூட அதிலிருந்து தப்பியோட முடியாது. இது விண்மீன்களின் சரிவால் உருவாகும். ராணி ஏத்ராவின் தியாகம் குழந்தையின் பாதுகாப்பை உறுதி செய்யும். மேலும் ராணி ஏத்ராவின் மரபு நிலைத்திருக்கும். பரலோகத்தின் பரிசான லைராவின் பயணம் தொடங்கியது. அத்தியாயம் ஒன்று முடிவடைந்தது. உங்கள் ஆதரவிற்கு நன்றி. Warriors of the Diamond Heart கதாபுத்தகத்தின் முதல் பருவத்தை முழுமையாக படிக்க அமேசான் கிண்டிலில் வெறும் இரண்டு டாலருக்கு வாங்கி படியுங்கள். இது தொடர்பான இணைப்பு விவரணையில் உள்ளது. மன்னீஷ் மீடியாவை பின்தொடரவும். புதிய வீடியோக்களுக்கு அறிவிப்புகளை பெற பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.